தாம்பரம் மாநகராட்சியில் பல்வேறு இடங்களில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு தொகுதி மேம்பாட்டு நிதியில் பல்வேறு திட்ட பணிகள் தொடங்கியுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி 11-வது வார்டு பம்மல் பகுதியில் பெரியார் நகர் பொது நூலகம் கட்டிடம் கட்டும் பணி ரூபாய் 15 லட்சம் செலவில் நடைபெறுகிறது. இதற்கான பணிகளை பூமி பூஜையுடன் தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டல தலைவர் வே. கருணாநிதி தொடங்கி வைத்தார். இதேபோல் ஈஸ்வர நகர் அங்கன்வாடி கட்டிடம் கட்டும் பணி 11 லட்சத்து 15 ஆயிரம் செலவில் நடைபெறுகிறது. 12 லட்சத்து 60 ஆயிரம் செலவில் பாத்திமா நகர் மற்றும் ஆர்ட் ஸ்கூல் பகுதி, ஆதாம் நகர் பகுதிகளில் மூன்று உயர்மின் கோபுர மின் விளக்குகள் அமைக்கப்பட உள்ளது. இந்த பணிகளையும் மண்டல தலைவர் வே. கருணாநிதி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தெரியுமா?
ஓகேண்ணா.
இது வந்து தலைவர் 2 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு பல சாதனைகளை திட்டங்களை அறிவித்து மக்களுக்காக எடுத்துன்னு வந்துருக்கிறாரு. இதை நீங்கள் பொறுமையாக படித்து பல நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் முத்திரையிடணும். அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய உங்களுடைய பங்கு அதிகமாக இருக்கும்.
இல்லை 362, 336. மூணு பாகம் பார்த்த மாதிரி வைக்கணும்ல.
எப்போ ஆரம்பிச்சு அது அப்படியே அந்த கை அதுக்கு தான் போகணும். டிஆர் பாலு தான் வேட்பாளர்.
ஓகேண்ணா.
பார்த்துக்கோ. 2021 2 ஆண்டு ஆட்சி சாதனை, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை, பல திட்டங்கள் இதில் இருக்குது. முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிச்சதில் அதெல்லாம் பொறுமையாக பாரு.
மாலை பேப்பர் போடு.
இதெல்லாம் இருக்கிறவங்கிட்டே சொல்லிட்டு ஓட்டு
ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுப்பேன்.
எத்தனைண்ணா? நான்
நம்ம தளபதி வந்து 2 ஆண்டு சாதனை, திராவிட மாடல் ஆட்சியில் பல சாதனைகளை விளக்கி நம்முடைய முதலமைச்சரை வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க சொல்கிறாரு. இந்த நோட்டீஸ் இருக்கிறதெல்லாம் பொறுமையாக அண்ணன் படிக்கணும். சூரியனுக்கு ஓட்டு போட்டுருங்க.
இந்த கதை ஓட்டி பசங்க நீங்க குழந்தைங்க இருக்கணும் இல்லை, அப்படி தானம்மா இருக்கான்.
சும்மா இருக்காதுங்க.
எல்லாரும் குழந்தைங்க இருந்தால் தானே இது மாதிரிலாம் ஓவியம் கற்றுக்கிறதுங்க. சோத்தில் நம்ம இடம் கொடுத்தா தானே.
யாரு இதுவாக உடைக்கிறாங்க?
இது வந்து ஒரு மதம் எங்க எடுத்துன்னு வந்த ஆடி கொண்டு
என்னோட பார்க்கலாம். சைடு வந்தால் தானே
ஒரு 5 பேர் காட்டுங்க. பெரியவர் பாபு
எதால வச்சு உதைப்பேன்னு எனக்கே தெரியாது. இது எந்த வார்டு சொல்லு? பின்ன
வார்டு 11.
கவுன்சில் சொல்லவா?
எல்லாரும் காட்டுங்க.
போட்டுறா இருந்தா எல்லாரையும் தெரிஞ்சுக்கணும். அப்ப நீ என்ன அவங்களுக்கு தெரியுது.
ஏரியாலாம் தெரியாது. அவருக்கு தெரியும்.
ஓடி ஓடி பாக்ஸ் காட்டணுமா?
சொல்லுங்க.
பாக்ஸ் காட்டுமா?
ஆ, சின்ன வேலை என்ன சொல்லுங்க. ஆ, ஆமாம், கொடுத்துருவாங்க.
ஹாய் சாய் சாய் சாய்.
போன மாதம் சொல்லிட்டீங்க, இந்த மாதம் கொடுத்துருவாங்க.
யார் வாங்கி நீ எந்த எடுத்து பண்ணா?
நான் இப்படி வேணா
இல்ல, எத்து பண்ணா ப்ளூ கலர் சட்டை கொடுங்க அவரு.
கீழே உக்காந்துக்கோண்ணா. இப்படி வேணா, இப்படி வேணா.
தம்பி
உள்ள உட்காந்துடலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ, அருணாச்சலம் சார் வாங்க.
அந்த தலையோட கல்லை வச்சு பாருங்க.
கல்லை பிடிங்க, கல்லை என்ன
ஒரு இன்னொரு கல்லை கொடுங்க.
ஆ, ஒண்ணுதான்.
கல்லை பிடிச்சி பாருங்க. பார்க்கவே இல்லை நீங்க.
ஆ, அருணாச்சலம் சார் வாங்க.
பார்க்கவே இல்லை.
அம்மா என்ன?
நான் ஒரு கல்லை பொடி, நான் சும்மா பிடிங்க.
அண்ணா, கல்லை பிடிச்சி பாருண்ணா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இங்க பாருங்க.
அருணாச்சலம் சார் வாங்க.
ஆ, ஓகே.
அவர்கிட்ட கொண்டா அண்ணா.
இரு, அப்படியே சொல்றேன்.
கல்ல அவர்கிட்ட கொடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயா,
ஏய், சும்மா போட்டா குழப்பம்.
ஆ, போதும் போதும். பிடிச்சி நிற்பாரு கல்லா.
ஒன்று எடுத்து கொடு. வாங்க வாங்க பெரியவரே வாங்க, வாங்க வாங்க அம்மா வாங்க.
அவர் கதை அப்படிதான்.
ஏய், நில்லுங்க கும்பலா. ஆமா,
அப்புறம் வீடு இருக்கிற ஓரமாக நிற்க, வீடு இருக்கிற ஓரமாக நிற்கிறாரு. அந்த வீடு
நடராஜா கைப்பிடி.
அந்த சன்பாக்கு அந்த பக்கம்.
ஆ
ஆ, அப்படியே பிடிங்க.
வா வா, அப்படியே பிடி.
ஓகே. அண்ணா,
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் கொடு.
ஸ்வீட்டு போய் சாப்பிடாதீங்க.
போடு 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 போடு. எல்லாரும் கொடு, எல்லாரும் கொடு. வாங்க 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 வாங்க.